வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு திருமணம் காலம் எப்போது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்னென்னா, நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க பாருங்கள், ஒரு 50% அளவு வந்து வந்து எந்த மாதிரி விஷயத்துக்கு பார்க்க வராங்க அப்படின்னா, வந்து நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ எப்போங்க திருமணம் அமையும் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தான் அதிகமாக வராங்க. இந்த மாதிரி அமைப்பில் வரவங்களுக்கு பாருங்கள், அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது பொண்ணுக்கோ பையனுக்கோ பார்க்க வராங்கன்னா நம்மளுக்கு எந்த தோஷமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், வரன் போய் தேடிக்கிட்டே இருக்கும், அமைய மாட்டேங்குது, கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரியும் வர மாட்டேங்குது, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த சைடு பிடிக்காம போயிடுது, அந்த சைடு பிடிச்சிருந்தாலும் நம்மளுக்கு வந்து பிடிக்காம போயிடுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து தடப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்குது, திருமணம் அமையவே மாட்டேங்குது, எந்த ஒரு தோஷமும் இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டு வராங்க அதிகமாக. இந்த மாதிரி வரவங்களுக்கான இந்த பதிவுங்க. இப்போது ஜாதகத்தில் வந்து எந்த தோஷமும் இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருந்தும் அவங்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, தாமதம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா, நான் இதுக்கு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், அது இன்னும் தெளிவாகும். இருந்தாலும் அதுக்குண்டான பதிலும் இதில் தரேன், சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, இப்போது ஜாதகத்தில் வந்து எந்த ஒரு தோஷமும் இல்லை, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலஸ்தர தோஷம், இந்த மாதிரி எத்தனையோ தோஷங்கள் இருக்காங்க. இந்த மாதிரி எந்த தோஷமும் இல்லை, நல்ல அமைப்பு சுத்த ஜாதகமாக தான் இருக்குது. அந்த மாதிரி அமைப்பு இருந்தும் அவங்களுக்கு வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, ஜாதகம் கரெக்டாக அமைய மாட்டேங்குது, திருமணம் காலம் எப்போதான் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் இப்படி தள்ளி போயிட்டே இருக்குது, அவங்களுக்கு எப்போ திருமணம் அமையும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு, சரிங்களா? இப்போ வந்து எந்த தோஷமும் இல்லை, திருமணம் தாமதம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி அமைப்பு அப்படின்னா, இது ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இது பொருந்தும். இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் எப்படி எந்த நிலையில் இருக்குன்னு பாருங்க. அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து எந்த பாவகிரகம் இருக்கா இல்லையான்னு பாருங்க. இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அந்த குடும்பாதிபதியான 2ஆம் அதிபதி போய் எந்த ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு பாருங்க. அவரும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. 2ஆம் அதிபதியும் 2ஆம் இடமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்குன்னா நல்லா இருக்கு, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு, இவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா கலஸ்திரஸ்தானம். கணவன் மனைவி குறிக்கக்கூடிய பாகமே 7ஆம் இடம் கலஸ்திரஸ்தானமாகும். அந்த கலஸ்திரஸ்தானம் எந்த நிலையில இருக்குன்னு பாருங்க. அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் நல்லா இருக்கா அப்படின்னு. இந்த இரண்டுமே நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இவங்களுக்கு திருமணமாகும், குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும், வரக்கூடிய கலஸ்தரம் அதாவது வரக்கூடிய துணையும் நல்ல அமைப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்தது லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு திருமணம் பொருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விதத்துலையும் நாங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? அதாவது என்ன அப்படின்னா இப்போ 10 பொருத்தம், அப்புறம் ஜாதக கட்ட பொருத்தம், இதெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி அவங்களுக்கு ஆயுள் எப்படி இருக்குது, ஆயுள் நிர்ணயம் பார்க்கணும். ஆயுள் நிர்ணயம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா குடும்பம் நல்லா வளர்ற அமைப்பு இருக்குது, நல்லா தீர்காயிலாக இருக்குது, பேரம்பேத்திய வரையும் எடுக்கிற வரைக்கும் ஆயுளெல்லாம் நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் நம்ம எல்லாத்தையுமே அடுத்து செக் பண்ணுவோம். அந்த ரீதியில் ஆயுளும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விதத்தில் பார்த்துக்கணும். சரிங்களா? இது தப்பான அர்த்தத்தில் சொல்லலை, ஒரு நம்ம எப்படி பார்ப்போமோ அந்த முறையை சொன்னேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த 2ஆம் இடம், 7ஆம் இடம், லக்கினம், அந்த ஆயுள் அமைப்பு எல்லாமே நல்லபடியாக இருந்தும் அவங்களுக்கு திருமணம் அமையலை, லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அடுத்ததுக்கு திசா புத்திக்கு வந்துடணுங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன மாதிரி அமைப்பில் போயிட்டுருக்கு, அந்த குடும்பஸ்தானத்துக்கும் 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கும் வந்து எந்த மாதிரி அமைப்பில் அந்த திசை போயிட்டுருக்கு, திசை பாதிக்கிற அமைப்பில் இருக்கும் அமைப்பில் இருந்துச்சுன்னா உடனே புக்தியில் பாருங்க, புக்தியில் எந்த அமைப்பில் வருதுன்னு. இப்போ திருமணம் அமையலை அப்படின்னா அந்த திசா புக்தியும் இந்த 2ஆம் இடம் 7ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும் போதாதுக்கு, நடக்கக்கூடிய திசா புக்தியை பொறுத்தே அவங்களுக்கு திருமணம் அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா இப்போ வந்து கோச்சாரத்தில் குரு பகவான் பாருங்க, அவங்களுக்கு எத்தனையோ முறையை அவங்களுக்கு கங்கணம் பொருத்தம், குரு பலம் வந்துட்டு வந்துட்டு போயிருக்கும் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே. அப்படி வந்தும் அவங்களுக்கு திருமணம் அமையலை அப்படின்னா இது காரணம் என்ன அப்படின்னா நடக்கக்கூடிய திசா புக்தியே காரணங்க. அவங்களுக்கு திசா புக்தி வந்து அந்த லக்னத்துக்கும் சரிங்க, 2ஆம் இடத்துக்கும் சரிங்க, 7ஆம் இடத்துக்கும் சரிங்க, நட்பு கிரகமாக திசை நடக்கும் பட்சத்தில், யோக கிரகமாக திசை நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சிடும். 2ஆம் இடம் 7ஆம் இடம் எந்த ஒரு தோஷமும் இல்லை, குடும்பஸ்தானம் கலஸ்தரஸ்தானமும் எந்த விதமும் பாதிப்பு இல்லை அமைப்பில் யோக திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த திசாநாதன் வந்து அந்த ஜாதகருக்கு யோக கிரகம் அப்படிங்கிறதுனால திசை நடக்குது அப்படிங்கிறனால திருமணம் அவங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களோ, வரன் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களோ, அவங்களுக்கு உண்டான தகுதி, படிப்பு, வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு உண்டான அமைப்பு அவங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரியே வரன் அமைஞ்சிடும். திருமணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 6 மாதத்து ஒரு வருஷத்துலேயே ஒவ்வொருத்தருக்கு திருமணம் அமைஞ்சு திருமணம் ஆயிடுது இல்லைங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்குதுன்னா நடக்கக்கூடிய திசை அந்த லக்னத்துக்கும் சரிங்க, 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் அமைஞ்சிடுங்க. சரிங்களா? அல்லது வந்து யோகர்களுடைய திசை நடக்கலை அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி திசை நடக்கும் காலத்தில் திருமணம் அமையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி யோகரார் வந்துடுறாரு, அவர் சம்பந்தப்பட்ட கிரகத்துடைய திசையோ அல்லது லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியுடைய திசையோ அல்லது லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியுடைய திசையோ, இந்த கிரகங்களுடைய திசை அல்லது இந்த கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகத்துடைய திசை இந்த மாதிரி நடக்குது. அந்த திருமணம் ஜாதகம் பார்த்து வரன் பார்த்துட்டு இருக்காங்களா அந்த காலகட்டத்துங்களை 2, 5, 7, 11ஆம் அதிபதிகளுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே நல்லா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி, இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, எந்த தோஷமும் இல்லை நல்லா இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கும் அமைப்பில் அவங்களுக்கு திருமணம் கை கூடிடும், திருமணம் ஆயிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இவங்களுடைய சம்மந்தப்பட்ட அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது இவர்களுடைய பார்வை சேர்க்கை சம்பந்தம் பெற்ற கிரகத்துடைய திசையோ இந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் கை கூடிடும். அல்லது இவங்களுடைய புக்தி காலங்களிலும் இவங்களுக்கு திருமணம் கை கூடிடுங்க, நல்லபடியாக திருமணம் அமைஞ்சிடும். இந்த அமைப்பு இந்த தசா புக்தி நடந்தும் திருமணம் அமையலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த அதிபதிகள் வந்து இப்போ 2, 5, 7, 11ஆம் அதிபதிகளுடைய திசை நடந்தோ அல்லது புக்தி நடந்தோ திருமணம் அமையலை அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வக்ரமோ நீச்சமோ அல்லது அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களுடைய சேர்க்கை அவங்களுடைய சாரத்தில் அல்லது ராகு கேதுவோட வக்கரம் ஆகாமல் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கும் அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா புக்தியும் நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக திருமணம் அமையாதுங்க, தள்ளி போயிட்டே இருக்கும். சரிங்களா? அவங்க பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் கை கூட்டிடுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வந்துடும், திருமணம் அமைஞ்சிடும். ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்க, இந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தும் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து எந்த கிரகமும் இல்லை, பாவ கிரகம் இல்லை, எந்த தோஷமும் இல்லை, நல்ல அமைப்பாக இருக்குது, 7ஆம் அதிபதியும் நல்ல இடத்துல இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த 7ஆம் இடத்துக்கு ஏதாவது பாவக்கத்திரி தோஷ அமைப்பில் இருந்தாலும் திருமணம் தள்ளி போகுங்க. இப்போ பாவக்கத்திரி தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 7ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, நல்லபடியாக இருக்குது, 7ஆம் அதிபதி நல்லபடியாக இருக்கும். ஆனால் பாவக்கத்திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த 7ஆம் இடத்துக்கு இருபுறமும் வந்து பாவ கிரகங்கள் இருந்தாலும் திருமணம் தள்ளி போகுங்க. அதாவது என்ன அப்படின்னா இப்போ வந்து 7ஆம் இடத்தில் வந்து எந்த கிரகமும் இல்லை, 7ஆம் இடத்துக்கு வந்து 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு 6ஆம் இடமா வந்துடும் இல்லைங்களா. 6, 8ஆம் இடங்கள்ல பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த 7ஆம் இடத்துக்கு பாவ கிரகங்களுடைய அமைப்பு அதாவது பாவக்கத்திரி தோஷத்துல அந்த 7ஆம் இடத்துலையும் இருபுறமும் பாவ கிரகங்கள் இருந்தாலும் இது பாவக்கத்திரி தோஷம் வந்துடுங்க. அதாவது 6ஆம் இடத்துல ஒரு கிரகம், அதாவது சனி பகவானோ 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து எட்டாம் இடத்துல ராகு பகவானும், இந்த மாதிரி அமைப்பில் இருபுறமும் வந்து அந்த ஏழாம் இடத்துக்கு பாவ கிரகங்களுடைய அமைப்பு இருந்தாலும், பாவக்கத்திரி தோஷத்தில் இருந்தாலும் இந்த அமைப்பும் அவங்களுக்கு திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஆனால் அந்த பாவ கிரகங்கள் அமைப்பு இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு சுப கிரகங்கள் பார்வை, குருவோ அந்த லக்ன சுபரோ லக்னாதிபதி பலம் பெற்றோ அந்த ஏழாம் இடத்தை பார்த்துட்டாலும், பாவக்கத்திரி தோஷத்துல ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் இடம் இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு சுபர்கள் பார்வை பெற்றுட்டாலும் அது யோகமா பேசிடுங்க. சரிங்களா? ஆனால் பாவக்கத்திரி தோஷத்துல அந்த ஏழாம் இடம் மாட்டி இந்த கிரகங்களுடைய திசா புத்தி காலத்திலையும் தள்ளி போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானத்துக்கும் அந்த அமைப்பு தாங்க. குடும்பம் ஆகாமல் அவங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்தாங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கும் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை அமைப்பு எதுவும் இல்லாத இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்க, பாவக்கத்திரி தோஷத்துல குடும்பஸ்தானம் இருந்தாலும் அவங்களுக்கு குடும்பம் அமையறதுக்கு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த குடும்பாதிபதி வலுவாக இருந்தாலும், ஏன்னா அந்த குடும்பஸ்தானத்துக்கு பாவக்கத்திரி தோஷம் இருக்கு அப்படிங்கிற அமைப்பிலும் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த குடும்பஸ்தானத்துல அந்த பாவக்கத்திரி தோஷத்துல இருந்தாலும் அந்த குடும்பஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்வை சேர்க்கை இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் அமைஞ்சிடுங்க. இந்த மாதிரி அமைப்பில் தாங்க எந்த ஒரு தோஷமும் இல்லை, நல்ல சுத்த ஜாதகமாகவே இருக்குது, அப்படி இருந்தும் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புக்தி அந்த திருமணத்துக்கு உண்டான அமைப்பு இரண்டு ஏழாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசா புத்திகளும் அந்த லக்னத்துக்கு யோகர்களுடைய திசா புக்திகளும் நடக்கும் பட்சத்தில் தாங்க அவங்களுக்கு திருமணம் கைகூடும். அல்லது அந்த ஏழாம் இடத்துக்கு பாவக்கத்திரி தோஷமும் குடும்பஸ்தானத்துக்கு பாவக்கத்திரி தோஷமும் இருந்தாலும் திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இது எல்லாமே திருமணத்துக்கு தோஷமே இல்லை அப்படின்னாலும் இதெல்லாம் திருமணம் தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இது இன்னொரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ திருமணம் தள்ளி போகிறது ஏற்கனவே நான் வீடியோ பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் சொல்கிறேன். திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ நான் மேலே சொல்கிறது ஒரு அமைப்பு. இன்னொரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இவங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை, எந்த ஒரு அமைப்பும் பாவக்கத்திரி தோஷ அமைப்பும் இல்லை, அந்த ஏழாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் பாவக்கத்திரி அமைப்பு இல்லை, அதுவும் நல்லாவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த தோஷமும் இல்லை, அப்பயும் திருமணம் லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இரண்டு ஏழாம் அதிபதிகள் அந்த லக்னத்துக்கு பாருங்க இணைந்து, அதாவது இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைந்து அந்த லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ ஒன்று சேர்ந்து உக்காந்துருந்தாலும் அவங்களுக்கும் திருமணம் தாமதமாகும். அல்லது இரண்டு ஏழாம் அதிபதிகள் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். இதெல்லாம் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்றதுங்க. சரிங்களா? அது ஒரு வித அமைப்பு, இது ஒரு வித அமைப்பு. இது பற்றி நான் ஏற்கனவே பதிவு போட்டுட்டேன். சரிங்களா? இதெல்லாம் திருமணம் தாமதமாகக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அல்லது அந்த இரண்டு ஏழாம் அதிபதிகள் வந்து ஒன்று சேர்ந்து அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துக்கு மறைந்துட்டா அவங்களுக்கு திருமணமே ஆகாது அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இருந்தாலும் அதுக்கும் ஒரு விதி விலக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த இரண்டு ஏழாம் அதிபதிகள் வந்து இணைந்து அந்த லக்கணத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துக்கு போனால் திருமணம் ஆகாது அப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் தாமதப்பட்டும் திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு விதியும் அதாவது விதிக்கு விதி விலக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, 6, 8, 12ஆம் இடத்துல குடும்பஸ்தானாதிபதி போய் மறைந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து அந்த 6, 8, 12ஆம் அதிபதிகள் வந்து வலுவாக இருந்துட்டா, ஆட்சி உச்சமாக 6, 8, 12ஆம் இடத்துல குடும்பஸ்தானமும் கலஸ்தரஸ்தானமும் போய் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு திருமணம் ஆகாது. அப்படி இருந்தும் அவங்களுக்கு திருமணம் கொடுக்குற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த ஸ்தானாதிபதிகள் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் தாமதம் ஆகியும் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இது எல்லாமே நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ திருமணம் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி அவங்களுக்கு எந்த தோஷமும் எந்த ஒரு அமைப்பும் பாதிக்காத அமைப்பு அப்படின்னு, தோஷமே இல்லை திருமணம் அமையல அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து இந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அவங்களுக்கு குருபலன் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. குருபலம் இல்லை அப்படிங்கிற இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு இப்போ 2 7ஆம் அதிபதிகளுடைய சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது. இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி 5 11ஆம் அதிபதிகளுடைய தசாபுக்தி நடந்தாலும் அவங்களுக்கு திருமணம் அந்த காலகட்டத்தில் திருமணம் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ குருபலம் இல்லைன்னா அது ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா, இப்போ திருமணம் அப்படின்னு நடக்கும்போது இவங்களுடைய தசாபுத்தி காலங்களில் திருமணம் அமைஞ்சிடும். ஆனால் இப்போ குருபலம் இல்லை அப்படின்னா ஒருத்தருக்கு இருந்தாலே போதுங்க. இப்போ ஆணுக்கு இப்போ குருபலம் இல்லை, பெண்ணுக்கு குருபலம் இருந்தாலும் ஒருத்தருக்கு, அல்லது பெண்ணுக்கு குருபலம் இல்லை ஆணுக்கு குருபலம் இருக்கு, இப்படி திருமணம் செய்யலாமான்னா யாருக்காவது ஒருத்தருக்கு குருபலம் இருந்தாலும் போதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருமணம் செய்யலாம். அவங்களுக்கு வந்து திருமணம் காலம் அவங்களுக்கு தசாபுக்தி ஒத்துழைப்பு இருந்தாலே போதுங்க, அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் கைகூடும், திருமணம் அமையுங்க. சரிங்களா? நல்ல குடும்ப வாழ்க்கையும் அவங்களுக்கு அமையும். இதுதாங்க திருமணம் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது எல்லாமே அவங்களுக்கு பொருந்தி வரும். திருமணம் தாமதம் ஆகுது, தோஷம் இல்லை, திருமணம் தாமதம் ஆகுதுன்னா இந்த மாதிரி எவ்வளவோ உள்ள ஜாதகத்துக்குள்ள எவ்வளவோ விஷயங்களை நம்ம மூல நூல்களை நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்புலலாம் நம்ம எடுத்து பார்த்தாலே இவங்களுக்கு எப்போ திருமணம் அமையும், எந்த காலகட்டத்தில் திருமணம் அமையும் அப்படின்னு நம்மளுக்கு டக்குன்னு பிடிபட்டுரும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தாவே போதுங்க. நன்றி, வணக்கம்.